ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கார் ஒன்று வாங்கியிருந்தோங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லோன் போட்டு தான் வாங்கியிருந்தோம். அந்த லோன் வந்து நமக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம வேலைக்கெல்லாம் எதுவும் போகலைங்க. நம்மகிட்ட வந்து இந்த சேலரி ஸ்லிப்புமே எதுவுமே கிடையாது. அப்படி இருந்தும் நமக்கு வந்து லோன் கிடைச்சிச்சுங்க. நீ என்றா வேலைக்கெல்லாம் போகலன்னா என்னடா, நீ வந்து பிஸ்னஸ் பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஆமாங்க, நம்ம வந்து பிஸ்னஸ் தான் பண்ணோம். ஆனால் நம்ம பண்ணுற பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா எந்த ப்ரூஃபுமே கிடையாதுங்க. அப்படி இருந்தும் நமக்கு வந்து லோன் கிடைச்சிச்சுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வாங்கினா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இப்போ வந்து லோனை பற்றி பேசுறதுனால எனக்கு வந்து லோனை பற்றி எல்லாம் தெரியும் அப்படின்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. எனக்கு வந்து லோனை பற்றி எதுவுமே தெரியாதுங்க. நான் கார் வாங்க போகும்போது எனக்கு வந்து லோன் வந்து எப்படி கிடைச்சிச்சு அப்படிங்கிறத மட்டும் தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்களும் இப்போ புதுசாக கார் வாங்க போகிறீங்க, அதாவது லோன் போட்டு கார் வாங்க போறீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஓகேங்களா? நான் வந்து கார் வாங்க போகும்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து டெஸ்ட் ட்ரைவ் தாங்க போனோம். டெஸ்ட் ட்ரைவ் போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஓகே எல்லாம் பிடிச்சி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க, சார் நீங்கள் வந்து ஃபுல் பேமெண்ட் பண்ணுறீங்களா இல்லை வந்து லோனுக்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் வந்து லோனுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ வந்து நீங்கள் இனிஷியல் பேமெண்ட் வந்து எவ்வளோ வந்து பே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து ஒரு 2 lakh வந்து பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்ம காரோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 11.5 லட்சம். நம்ம வந்து டாப் பண்ணி எடுத்துருந்தோம் 11.5 லட்சம். அதுக்கு வந்து நம்ம இனிஷியல் பேமெண்ட் வந்து 2 lakh பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அவங்க வந்து நான் வெளியே வந்து ரெக்கமெண்ட் பண்ணட்டுமா சார், நமக்கு தெரிஞ்ச ஆள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே சார், நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க, நம்ம போகலாம், லோன் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான் வந்து. அப்போ அவங்க வந்து கால் பண்ணாங்க. வெளியிலேருந்து அவங்க வந்து ஒரு ஏஜென்ட் மாதிரி ஆளுங்க வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு 4-5 பேர் வச்சிருக்காங்க. அதாவது வெளியே வந்து ஃபைனான்ஸ்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆளுகளை வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க போல. நமக்கு வந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணி இப்படி வந்து நீங்கள் போய் கார் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பார்த்தீங்களாம்ல, உங்களுக்கு வந்து லோனு தேவைப்படுதுன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வந்து எவ்வளோ இனிஷியல் பேமெண்ட் வந்து எவ்வளோ வந்து பே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து 2 lakh பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி ஓகே, நீங்கள் வந்து என்ன வேலை பார்க்குறீங்க, அந்த வேலைக்கு உண்டான அந்த ஸ்லிப் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் எந்த வேலைக்கும் போகலைங்க, என்கிட்ட சேலரி ஸ்லிப்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி ஓகே, அப்போ நீங்கள் எதுவும் பிஸ்னஸ் எதுவும் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க, நான் பிஸ்னஸ் தான் பண்ணுறேன். ஆனால் நம்ம பண்ணுற பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா எந்த ப்ரூஃபுமே கிடையாதுங்க. நான் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன். இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய் அங்கே போய் சேல்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து அப்படியா, அப்போ வந்து நீங்கள் வந்து ஜிஎஸ்டி எதுவும் ஃபைல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைங்க, நான் வந்து ஜிஎஸ்டி எதுவும் ஃபைல் பண்ணல அப்படின்னு சொன்னேன். வேறு ஏதாச்சும் உதவி இந்த மாதிரி ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, நம்மகிட்ட எதுவுமே கிடையாது. நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுற பில்லு மட்டும்தான் இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணுறதோட சரி, நம்ம வந்து ஸ்ரீலங்காவில் போய் சேல்ஸ் பண்ணுறது தான், அதெல்லாம் நம்ம கையில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உங்கள் பேரில் வந்து ஏதாச்சும் சொத்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என் பேரில் எந்த சொத்துமே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ நீங்கள் இருக்க வீடு வந்து சொந்த வீடா வாடகை வீடான்னு கேட்டாங்க. நான் இருக்க வீடு வந்து சொந்த வீடு தாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த வீடு வந்து யாரோட பேரில் இருக்குன்னு கேட்டாங்க. அந்த வீடு வந்து எங்கள் அம்மாவோட பேரில் தாங்க இருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து உங்கள் அம்மா வந்து கையெழுத்து போடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைங்க, நமக்கு வந்து லோன் வாங்குறது வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து பிடிக்காது, அதனால அவங்க வந்து கையெழுத்துலாம் போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ வந்து கொஞ்சம் கஷ்டம் தான் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி தான் ரெண்டு மூணு பேர் வந்து அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. எல்லாருமே இப்படி இதே தான் சொன்னாங்க. சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போது நான் வந்து HDFC பேங்க்கில் வந்து வரவு செலவு எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். அதாவது நம்ம பிஸ்னஸ் பண்ணுற எல்லாமே பேங்க் மூலமாக தான் பண்ணுவேன். எதுனாலுமே நம்ம பேங்க்கில் தான் காசு போட்டு எடுக்கிறது வைக்கிறது எல்லாமே பேங்க் மூலமாக தான் பண்ணிட்டு இருப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அக்கௌண்ட்டோட ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா கொஞ்சம் ஸ்டேபிளாக நல்லா இருந்துச்சு. நம்ம போய் ஹெச்டிஎஃப்சியில் போய் கேட்டு பார்ப்போமே, நமக்கு வந்து லோன் கிடைக்குமான்னு சொல்லி போய் கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஹெச்டிஎஃப்சியில் போய் கேட்டு பார்த்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட்மெண்ட்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு லோன் கொடுக்கலாம் ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே ப்ரோ, நீங்கள் லோன் கொடுக்குறீங்க, ஆனால் என்கிட்ட பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது, எந்த ப்ரூஃபுமே கிடையாது, சொத்து எதுவுமே கிடையாது, அம்மா பேரில் தான் வீடு இருக்குது, அவங்களும் கையெழுத்து எதுவும் போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரோ நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்கல, இப்போ நான் சொத்து எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் உங்களுக்கு ஃபுல்லாமே இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்களா, அப்போ ஓகே ப்ரோ பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லோன் கிடைச்சிருச்சுங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து எத்தனை மாதத்துக்கு வந்து போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதாவது எத்தனை வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு லோன் தேவைப்படுது அப்படின்னு கேட்டாங்க. அவங்க வந்து மஸ்ட் நம்மகிட்ட சொல்கிறதே வந்து 5 வருஷத்துக்கு தான் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து 5 வருஷத்துக்கு போகாதீங்க, 5 வருஷத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக ஹை லெவலில் இருக்குங்க. நீங்கள் பாதி பாதி இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால 5 வருஷத்துக்கு போகாதீங்க, மினிமம் வந்து 3 வருஷம், அதுக்கு மேலே வந்து நமக்கு கம்மி பண்ண மாட்டாங்க. லோன் கொடுக்குறதே வந்து 3 வருஷத்துக்கு தான் கொடுப்பாங்க. நான் 3 வருஷத்துக்கு கேட்டேன். அவங்க வந்து 3 வருஷத்துக்கு இல்லைங்க, 3 வருஷமும் 3 மாதமும் தான் பண்ண முடியும் அப்படின்ட்டாங்க. அதாவது 39 மாதத்துக்கு பண்ண முடியும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, 39 மாதத்துக்கு எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு. அப்போ வந்து நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் வந்து எங்கே போடுறீங்க, அந்த காருக்கு நம்ம கார் வாங்கும் போது ஃபஸ்ட்டு வருஷம் நமக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுப்பாங்க. அந்த இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் நம்மக்கிட்ட போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்மக்கிட்ட போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லோன் வந்து நீங்கள் கேட்குற அமௌண்ட் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது எக்ஸ்ட்ரானா நம்ம இன்ஷியல் பேமெண்ட் வந்து 2 lakh வந்து பே பண்ணுறோம்ல, நீங்கள் வந்து இன்னொரு 1 lakh, அதாவது 1,50,000 கிட்ட நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். 250 இல்லாட்டி 3 lakh முடியும் நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க, எனக்கு என்கிட்ட வந்து 2 லட்சம் தான் இருக்குது, 2 லட்சம் தான் கொடுக்க முடியும், அதுக்குள்ளே கிடைக்குமா பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இன்சூரன்ஸ் வந்து நம்மகிட்ட போட்டுருங்க, அந்த 11.5 லட்சத்துக்குள்ள வந்து இன்சூரன்ஸும் அடங்குது, இதை வந்து நீங்கள் வெளியே போட்டிங்கன்னா நீங்கள் வந்து அது தனியாக வந்து பே பண்ணணும், நீங்கள் நம்மக்கிட்ட போட்டிங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் காசு இந்த லோனுக்குள்ளே செட் ஆகி வந்துக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நமக்கு வேறு வழி இல்லை, நான் வந்து இன்சூரன்ஸும் உங்ககிட்ட போட்டுக்கிறீங்க, எனக்கு அதிலே வந்து செட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்களும் ஓகேன்னு சொல்லி நமக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து போட்டு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ போட்டாங்க பார்த்தீங்கன்னா 9.18 நினைக்கிறேன். 9.18. மாதம் மாதம் நம்ம டியூ பார்த்தீங்கன்னா 28,315ங்க. இது வந்து 39 மாதத்துக்கு ஓகேங்களா. நமக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்கிட்ட 2 லட்சம் சம்திங் வந்துச்சு. அது எல்லாமே லோன் சார்ட் வந்து இருக்குது. நான் உங்களுக்கு வந்து அந்த லோன் சார்ட் வந்து லேப்டாப்ல வந்து வியூ பண்ணி காட்டுறேன். டீட்டெயிலாக வந்து எவ்வளோ என்ன ஏதுன்னு உங்களுக்கு வந்து சொல்கிறேன் ஓகேங்களா.
நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இதாங்க நம்மளோட லோன் சார்ட்டு. நம்ம வந்து லோன் எவ்வளோ அமௌண்ட் எடுத்தோம்னா 9,50,629 ரூபாய்க்கு நம்ம வந்து லோன் எடுத்துக்கோங்க. அது போக நம்ம மாதம் மாதம் கட்டுற இஎம்ஐ அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 28,315 ரூபா கட்டுறோங்க. இது வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 9.25ங்க நம்மளோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு. நம்ம டோட்டல் இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ பே பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா 1,53,672 ரூபா பே பண்ணுறோங்க. இது வந்து எத்தனை மாதத்துக்கு பே பண்ணுறோம்? 39 மாதத்துக்கு. நம்ம டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 11,04,301 ரூபாங்க. நம்ம இது வந்து ஸ்டார்ட் பண்ண டேட் பார்த்தீங்கன்னா 2023 டிசம்பரில் அஞ்சாம் தேதியில ஸ்டார்ட் பண்ணோம். நமக்கு முடிகிற தேதி பார்த்தீங்கன்னா 2027 பிப்ரவரி 5ஆம் தேதியில் முடியுதுங்க.
ஓகேங்களா? இதான் நம்மளோட லோன் சார்ட். நம்ம வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 9.25 எடுத்துருக்கோம். 1,53,672 ரூபா நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் பே பண்ணுறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.